சேனலுமே உடனே லைவ் பண்றாங்க.
எல்லா சேனலும் பண்ணல, சொல்றே கேளுங்க. ஏன் எல்லா சேனல் மேல நாங்க புகார் கொடுக்கல? எல்லா சேனலும் தானே செய்தி வந்தது, எல்லா சேனல்லையும் செய்தி வந்ததுல ஏன் வேற சேனல்ல நான் சொல்லல?
முன்னாடி சேனல்ல முன்னாடி செய்தி.
அவர் பாலிமர் அப்படிதான் கேட்பாரு.
இந்த டிவிக்காக வந்து தொடர்ந்து பல வருஷமா ஒரு சைடு எடுத்து ஒரு அவதூறு பரப்புறதுலையும் வதந்தி பரப்புறதுலையும் சமூக பதட்டத்தை ஏற்படுத்துறதுலையும் குறியா இருக்கு செயல்படுறாங்க. நாங்க இல்லைன்னு மறுத்தது பிறகும் திரும்ப வந்து மாட்டிக்கொண்ட விசிகான்னு செய்தி போடுறாங்க. பைக் மோதியது, பைக்கின் மீது திருமாவளவன் கார் மோதியதுங்கிறாங்க. கார் மோதியதுங்கிறது என்ன செய்தி? அது மோதியதாக தெரிகிறதுன்னு வேணா சொல்லிருக்கலாம்ல, அப்படி சொல்லப்படுகிறதுன்னு சொல்லலாம்ல. ஆனா அந்த பையன் சொல்றான்னா சொல்லணும்னா இவங்க எப்படி ஒரு ஒரு முடிந்த முடிவுக்கு வராங்க? உறுதியான முடிவுக்கு.
சார் இல்ல,
மொத்த செகண்ட்ஸே பாருங்க, முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் நடந்துருவோம். சுத்தி சூழ்ந்து நின்னுட்டாங்க வண்டிக்கு முன்னால. அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் உள்ள உட்காந்துருக்கும் போது அந்த மாதிரிலாம் நான் வந்து விட்டுட்டு ஒரு நாள் கிடையாது. ஏதாவது பிரச்சனை டக்குன்னு ஸ்பாட்ல இறங்கிடுவேன். நான் யாரும் திட்டமிட்டு அடிக்கல. அவன் முறைக்கிறான், திரும்ப திரும்ப முறைக்கிறான். எஸ்கார்ட் போலீஸ் வந்து சொல்றாங்கல்ல, தம்பி ஒதுங்க, என்ன ஒதுங்கி இருக்கலாம்ல. அதுக்கு அடுத்து இருக்கிற தம்பிங்கெல்லாம் ஒதுங்க சொல்றாங்கல்ல, ஒதுங்கலாம்ல. அப்ப என்ன நோக்கம்? வண்டி மோதி கீழே விழலாம், இல்ல வண்டி மோதி ஒரு ஒரு ஏதாவது ஸ்கிராச் இருக்கா காட்டுங்க, ஒரு டெஸ்ட் எடுங்க. இந்த வண்டி அந்த வண்டி மோதணுங்கிறதுக்கு ஏதாவது பெயிண்ட் ஒட்டி இருக்கும்ல. எந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்காத போது வண்டி மோதிதுன்னு ஏன் சொல்லணும்? அப்ப ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்குறதுக்கு முயற்சிக்கிறாங்கல்ல. அந்த அந்த டிவி மட்டும்தானே அதை செய்து திரும்ப திரும்ப செய்யறாங்களா? மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது, இவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது, ஒரு மூணு நாலு பேர்ட்ட பேட்டி எடுத்து அது அவங்க வந்து சமூகத்தெல்லாம் பேர சொல்லி திருமாவளவன் அடிக்க சொன்னாரு பேட்டி வாங்கி போடுறாங்க. இது இது உண்மையா? அப்ப இதெல்லாம் நீங்க ஒத்துக்கிறீங்களா? இதான் உங்க ஊடக அறமா? இது உண்மையை திரிக்கிறது தான் ஊடக அறமா? அது ஒரு நேர்மை வேண்டாமா ஊடகத்துக்கு? ஒன் சைடு எடுத்து செய்வாங்க, அவதூறு பரப்புவாங்க, வதந்தியை பரப்புவாங்க, சமூக பதற்றத்தை பரப்புவாங்க. அதையெல்லாம் ஊடக சங்கங்கள் வந்து அங்கீகரிக்குதா? அப்போ நான் ஊடகவியலாளர் பக்கம் நிக்கிறேன் தான், ஊடகவியலாளருக்காக எத்தனை முறை நான் போய் களத்தில் நின்றுக்கிறேன். என்றைக்கு நிற்பேன், இன்னைக்கு நிற்பேன், நாளைக்கு நிற்பேன், அது வேற விஷயம். ஆனா ஒன் சைடு எடுத்து வேலை செய்யக்கூடிய ஊடகங்களை நீங்க எப்படி வந்து அங்கீகரிக்கிறீங்க? பைக் மோதி இருக்கிறதுக்கு நீங்க ஆதாரம் காட்டுங்க. மற்ற சங்கங்கள்லாம் இன்னைக்கு என்ன கண்டிச்சிருக்காங்கல்ல, அந்த சங்கங்களை எடுத்து இந்த ஃபுட்டேஜ் இருந்தா எடுத்து காட்டுங்க. உன் கார் வந்து அதில் மோதிச்சு அதனால தான் அந்த செய்தியை போட்டாங்கன்னு காட்டுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன், பொது இடத்தை நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
இன்னொரு தரப்பு வந்து இசட் பிளஸ் பாதுகாப்புக்காக நீங்களே பண்றது சொல்றாங்க.
அதெல்லாம் எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லைங்க, மக்கள் பாதுகாப்பு போதும்.